Muthu Muthu I love you அக்கா. ஓகே. பீம் அது திங்கத்தான் போகுது. வாயிலே ஒரு குத்து குத்த போறேன். ஆமா ராஜேஷ் ப்ரோ, நான் ஊர்ல இருக்கேன்.
ஊர்ல அதனால எங்க வீட்ல இனிமே ரெஸ்ட் மட்டும்தான். பார்த்தேன் நீ.
குட்டி கேமிங் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். குட்டி நீங்க சாப்பிட்டீங்களா? எங்க இருந்து பேசுறீங்க? பிரியா என்ன பார்த்து லவ் சொன்னா என்ன பண்றது? நீ முத மேல வாடா, தேவையெல்லாம் பேசிட்டு இருப்ப. இப்ப லைட் டுகெதர் நான் போட்டிருக்கேன், சீக்கிரம் மேல வா, நம்ம வெளியே போலாம். முடியா? ஓகே விஜய் விலாஸ். தோசை தேங்காய் சட்னி தூள். ஓகே. குட்டி கேமிங் எங்க இருந்து பேசுறீங்க? உங்க நேம் சொல்லிக்கோங்க. படம் லூசு பையல பிரியா. பி உனக்கு குசும்பு ஜாஸ்தி. ஆமா ஆமா ஆமா. நீங்க சாப்பிட்டீங்களா? நாங்க சாப்பிட்டோம் முத்து. நீங்க சாப்பிட்டீங்களா? நான் திருச்சி டிஸ்ட்ரிக்ட்ல முசிறியா அப்படின்னு ஊர் இருக்கா? முசிறில இருந்து பேசுறீங்களா? Okay okay. என்ன பண்றீங்க குட்டி கேமிங்? உங்க நேம் மட்டும் சொல்லுங்க.
ப்ரோ வாரீங்களா?
வாங்க. எப்படி போகணும்னு தெரியும்ல? கம்யூனிட்டி போஸ்ட்ல போய் ஃபர்ஸ்ட் லிங்க் இருக்கும், அதை டச் பண்ணி ஜாயின் கேட்கும். வா, நான் இங்க வந்து ஓகே பண்ணிடுறேன். சீக்கிரம் வா, எல்லாரும் வந்துட்டாங்க, நீ தான் வரல. முசிறியா குட்டி கேமிங்? ஆமாடா. நவீன் குமார் அக்கா, நவீன் குமாரா? ஓகே. ஏய் வந்துட்டான் சீரியஸா?
ஐயோ பூதம் ராசாராம் மோகன் ராய்.
உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியா? ஓகே. பீம் வரான்டா. அப்பா உன்னை வர வைக்கிறதுக்கு சோ உனக்காகவே இன்னைக்கு நான் வந்து லைட் டுகெதர் போட்டேன்டா.
யார் பாரு?
யார் அது? ஓ சரி சரி. ஹாய். அப்பா சோட்டா பீம் ஓவரா பண்றடா நீ. ஆனா யார் இது சிஸ்டர்?
என்னடா உனக்கு வேற பிள்ளைங்களா இருக்கு.
ஆமாக்கா, வேலை பார்த்துக்கிட்டு லீவுல இன்னைக்கு.
சரி சரி சரி. நீங்க எந்த ஊரு? நம்ம ஊரு மதுரைன்னு போட்டிருக்கீங்களா? அதான் நம்ம ஊரு. ஓகே முத்து, நீங்க எங்க இருந்து பேசுறீங்க சொல்லுங்க. ராஜாராம் ப்ரோ ஹாய். இது யாரு? சோட்டா பீம். இவன் தான் சோட்டா பீம். ஹாய் பீம், உன் நண்பன்.
லீவா
தலையில போயிட்டான்.
இன்னைக்கு ஓடிச்சா?
என்ன பிரியா பேரு மாத்திட்டியா? யாருன்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். குட்டி கேமிங் உங்க நேம் கேட்டேன், நீங்க சொல்லவே இல்ல.
இல்ல இல்லையா?
சொல்லல.
போடா குட்டி பிரியா எங்க இருக்க?
நவீன்குமார் அக்கா.
Sorry sorry Naveenkumar, sorry மறந்துட்டேன். யாரப்பா அது? திருச்சியிலிருந்து முசிறி முசிறி என்று ஒரு ஊரையே நான் கேள்விப்பட்டது இல்ல. திருச்சியில எங்கயா இருக்கு?
யோ இருக்குப்பா முசிறி இங்க வரைக்கும் இருப்பா.
அக்கா அது அவனோட குழந்தை அக்கா.
ஆமா ராஜேஷ், அவனுக்கு 3 குழந்தைங்கன்னு நினைக்கிறேன். என்ன சோட்டா பீம்?
நான் நவீன் சாரி, நான் மறந்துட்டேன்.
ஆமா ராஜேஷ், 3 4 10 பிள்ளைங்க இருக்கு.
இதுதான் கடைக்குட்டி.
நான் வெக்கம் ஓடிச்சா?
சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டுட்டே இருக்கேன்.
பீம் என்ன பேசு அப்படின்னு பிரியா சொல்லுது.
அதே வெக்கம்.
வெக்கமா சோட்டா பீம்.
சப்பா வாய் எல்லாருமேடா மெசேஜ்ல.